சாயப்பா உறவுகள் அனைவருக்கும் எங்கள் நல்வாழ்த்துக்கள் உங்கள் அனைத்து கோரிக்கைகளும் சாயப்பா நிறைவேற்றி தருவார் நல்லதையே எண்ணுவோம் நமக்கு நல்லதே நடக்கும் கேட்டதை எல்லாம் தரும் சாயப்பாவின் இன்றைய அருள்மொழியை கேட்போமா அந்த குழந்தையே இத்தனை நாளாய் கோடை சிக்கிய பூவை போல் வாடி கிடந்த உன் வாழ்க்கையில் நிம்மதி வெற்றி சந்தோஷம் என எல்லாம் உனக்கு இனிமேல் தென்றலால் உன்னை சிலிர்க்க வைக்கப் போகிறது நீ தாண்டி வந்த கஷ்டங்களும் துயரங்களும் எல்லாம் இன்றோடு முடிய போகிறது எல்லாவற்றுக்கும் ஒரு நாள் காலம் வரும் என காத்திருந்த உனக்கு இன்று முதல் நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது உன் பொறுமையும் நம்பிக்கையும் இழக்காமல் இத்தனை நாள் காத்திருந்தாய் இனி உனக்கான எல்லாம் வரிசையாய் வந்து குவிய போகிறது அதனால் உனக்கு கஷ்டம் வரும்போது உன்னை விட்டு தள்ளி நிற்கிறேன் என்று உன் மனதில் எழும் குழப்பங்களை தூக்கி எறி நீ என் உயிர் நான் எங்கே இருக்கிறேனோ அங்கு நீயும் இருக்கிறாய் என்றுமே இருப்பாய் என் உயிராய் இனிமேல் உன் வாழ்வில் நடக்கும் எல்லாம் ஒளிரும் என்றும் என் துணை உனக்கு யார் உனக்கு துன்பத்தை கொடுத்தாரோ அவர்கள் இன்றைக்கு நிச்சயம் நன்றாக இருப்பதை போன்ற தோற்றம் உனக்கு தெரியும் கெட்டதை செய்கின்ற அனைவரும் நன்றாக இருக்கிறார்கள் நல்லதையே செய்கின்ற நான் மட்டும் கஷ்டப்படுகிறேன் அவர்கள் வாடும் பூவை போன்றவர்கள் அவர்கள் தள்ளப்படுவார்கள் நீயோ விருச்சத்தில் போன்றவர் நீ ஆழ வேடூன்றி நிற்பாய் அநேகம் பேர் உன்னை ஏமாற்ற வந்தாலும் அயர்ந்து போகாதே எத்தனை இழப்புக்கள் வந்தாலும் சோர்ந்து போகாதே நான் ஆழமாக வேர்வித்திருக்கும் விருச்சம் என்று சொல்லிக்கொள் அப்போது நீ மலர்களை மட்டுமல்ல கனிகளையும் தருவாய் உன் மூலம் நன்மை பலருக்கு பயனாக இருக்கும் நாம் என்று கஷ்டப்படுவதை போலத்தான் நம் எதிரில் இருப்பவரும் ஒரு நாள் துன்பத்தை அனுபவிக்க போகிறார்கள் என்பது உனக்கு தெரிந்துவிட்டால் அவர்கள் மீது கோபப்பட மாட்டாய் அவர்களுக்காக நிச்சயம் பரிதாபப்படுவாய் இன்று நான் கஷ்டப்படுகிறேன் நாளை நீ என்று சொல்லிக் கொள்வாய் உனக்கு தவறு இழைத்தவர்களை பார்க்கும் போது நாளை இவர் தண்டனைகளுக்கு தயாராகிறார்கள் என்பதை தெளிவாக தெரிந்து அவர்களுக்காக பரிதாபப்படு செய்யும் போது உலகில் எதுவுமே நிரந்தரம் இல்லை பணம் பொருள் பதவி அதிகாரம் உறவுகள் உடல்நிலை இது உனக்கு மட்டுமல்ல உலகில் உள்ள அனைவருக்கும் பொருந்தும் உலகில் அனைவருக்கும் பொருந்தும் எல்லாம் குறிப்பிட்ட காலம் வரை மட்டுமே ஒருவருக்கு சொந்தம் இந்த உலகில் என்றும் நிலையானது அன்பு மட்டுமே இவ்வுலகம் நேற்றும் இன்றும் என்றும் இயங்குவது அன்பினால்தான் அதை புரிந்து இன்பத்தையும் துன்பத்தையும் சரிசமமாக நினைக்க உன் மனதை தக்குவப்படுத்திக் கொள் எல்லோரிடத்திலும் அன்பு செலுத்து யாரிடமும் பாராமுகம் பகைமை காட்டு

உறவுகளோ கேளிக்கையாக நினைத்து ஏளனமாக பேசாதே நீ காண்பது அனைத்தும் மாயை இந்த பரந்த உலகத்தில் அறிமுகமாகும் அனைத்தும் மாயை அதில் எதுவும் நிரந்தரம் இல்லை அவர்களை ஒதுக்கி வைத்து பார்த்து ரசிக்க நினைக்காது உன் தலைமுறை செழிப்பாக இருக்க எது வேண்டுமானாலும் செய்யலாம் தவறில்லை உனக்கும் எனக்கும் பூர்வ ஜென்ம புண்ணியம் இல்லை என்றால் நாம் வாழ் வாழ்க்கைக்கு அர்த்தம் இல்லாமல் போய்விடும் உனக்கு நான் குருவாக இருப்பதற்கும் அர்த்தம் இல்லாமல் போய்விடும் நீ செய்த தவறுகள் பாவங்கள் புண்ணியத்தின் காரணமாக மன்னிக்கப்பட்டு உன்னை அதிலிருந்து விடுவித்து உன்னை என் பக்தனாக அடைந்திருக்கிறேன் கவலைப்படாதே நான் இருக்கிறேன் கலங்காதே உனக்கு நன்மை செய்ய நான் காத்திருக்கிறேன் நம்பிக்கையோ கண்டு மிகவும் பரவசப்படாமலும் துன்பத்தை கண்டு துவந்து போகாமலும் உன்னை சமநிலையில் இருக்க பழக்கிக் கொள் மன வலிமையோடும் நிதானத்தோடும் உனக்கு வரும் தடைகளை எதிர்த்து செயல்பட்டால் வெற்றி என்ற உணர்வை அடைவாய் உனக்கு வரும் கஷ்டமான காலத்திலும் உன் தோல்விகளிலும் நீ மனம் தளராது செயல்பட்டால் எல்லாம் வெற்றியே நேர்மையை நீ எதற்கும் அஞ்சாதே எதையும் துணிந்து எதிர்த்து நின் உனக்காக நான் துணை நிற்பேன் உன்னை நிச்சயம் நல்வழிப்படுத்துவேன் எதை செய்ய நினைத்தாலும் என்னை நினைத்து செயல்படு நான் கைவிட மாட்டேன் என் வார்த்தை நம்பிக்கை வைத்து செயல்படு உனக்கு என்றும் துணை இருப்பேன் நல்லதே நடக்கும் நீ எதற்கும் பயப்படாதே கலங்காதே உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை ஏற்றுவேன் உலகத்தில் என்ன மாறினாலும் நகன்றாலும் உன்னை விட்டு ஒருபோதும் அகல மாட்டேன் மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய் எதற்காகவும் கலங்காமல் தைரியமாக இரு வெகு நாட்களாக நிறைவேறாமல் இருக்கும் காரியம் கைகூடி வரப்போகிறது நீ துயரத்தில் இருந்து விடுபட ாய் வீணாக வருத்தப்படுவதை தவிர்த்து விடு உனது வாழ்க்கைக்கு நானே பாதுகாப்பு ஒரு நல்ல வாழ்க்கையை உனக்கு அளிப்பேன் உனது வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைப்பது என் பொறுப்பு உனது வம்சாவளி நன்றாக செலுத்தப் போகிறது உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது எனது பொறுப்பு தன்னம்பிக்கை இழந்து விடாதே நான் இருக்கிறேன் உனக்கான இலக்கை நோக்கி போய்கொண்டே நீ விதைத்து நல்ல என்ன என்ற விதைகள் விருச்சமாக வளர்ந்து விட்டது அது கனி கொடுக்கும் காலம் மிக அருகில் அதை என்னுடன் சேர்ந்து ருசித்து நீ தயாராக இரு உன் குடும்பம் என்றும் சீரும் சிறப்புடன் இந்த சாயின் ஆசிர்வாதத்தில் வாழையை போல் குளை தள்ளி தலை தோங்கும் வரும் காலம் உன்னை குறைவில்லாமல் வாழ வைக்கும் அந்த காலம் உன்னை தானே தேடி வரும் உனக்கான நல்ல நேரத்தை உருவ Vakti kondi

நீ என் பரிபூர்ண அறிவும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்று என் சொல்ல பிள்ளை